கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க. Sakshi Agarwal வந்து திடீர்னு திருமணம் பண்ணிருக்கிறதா வீடியோ எல்லாம் வெளியாச்சு, நீங்க பாத்தீங்களா?
திடீர் திருமணம்லாம் அதெல்லாம் வந்து கதை. ஏன்னா ஒரு சிலர் அந்த ஃபீல்டில் இருக்கும்போது நம்ம ஃபீல்ட் அவுட் ஆகிறோன்றதை உணர்றாங்க. நான் சாட்சியோ சொல்ல, கீர்த்தி சுரேஷோ சொல்ல, நான் யாரையும் உள்நோக்கத்தோட சொல்லலை. விவாகரத்தை இவங்க தான் வந்து கண்டுபிடிச்ச மாதிரி ஆயிடுது. அது காரணம் கேட்டினா, இந்த மாதிரி இவர் கூட நான் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன், ஆந்திராவில் ஒரு 5 பேர், அந்த மாதிரியான வாழ்க்கை இல்லாமல் ஒருத்தரே லவ் பண்ணி அவங்க லைஃப் பார்ட்னராக வந்து அமைச்சிக்கிறதுன்றது நடிகைகளுக்கு பாதுகாப்பு. பிரபலமான நடிகை கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு அட்டண்டரை கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஒரு பேங்க்கில் ஒரு மேனேஜராக இருக்காங்க, அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. தொழிலதிபர்களாக தேடி தான் வரும் காதல். நடிகைகளாம் அந்த தொழிலதிபர் இழிச்சவாயனுங்க எங்கே தான் கிடைக்கிறானுங்க.
Sakshi Agarwal வந்து திடீர்னு திருமணம் பண்ணிருக்கிறதா வீடியோ எல்லாம் வெளியாச்சு, புகைப்படங்கள்லாம் வெளியாச்சு. நேத்து வந்து பிரஸ் மீட்டும் கொடுத்துருந்தாங்க, நீங்க பாத்தீங்களா?
பார்த்தேன், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நீண்ட காலம் வந்து இணை பிரியாமல் வாழணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா திடீர்னு இந்த திருமணத்துக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இப்போது ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இன்றைக்கி நடிகைகள் மாறி வரதை நான் பார்க்குறேன். இது யாரையும் நான் உள்நோக்கத்தோடு சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க, பெரிய சிக்கலாக இருக்குது எனக்கு. நான் யாரையும் உள்நோக்கத்தோடு சொல்லலை. ஒரு சிலர் அந்த ஃபீல்டில் இருக்கும்போது நம்ம ஃபீல்ட் அவுட் ஆகிறோன்றதை உணர்றாங்க. நான் சாட்சியோ சொல்ல, கீர்த்தி சுரேஷோ சொல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு படம் ஒரு வருஷத்துக்கு 6 படம் புக் ஆகுது, ஒரு வருஷத்துக்கு 8 படம் புக் ஆகுது, ஒரு வருஷத்துக்கு 15 படம் புக் ஆகுது. அப்போது அந்த 15ன்றது 8ஆக மாறுது, 8ன்றது 4ஆக மாறும்போது அப்போ நம்ம ஃபீல்ட் அவுட் ஆகிறோன்றதை அவங்க உணர்றாங்க. அப்போது உணரும் போது என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, அப்போ இந்த ஃபீல்டில் பீக்கில் இருக்கும்போதே நம்ம வந்து ஒரு நல்ல துணையை வந்து நம்ம தேடிக்கணும்னு நினைக்கிறேன். அது சினிமாவனா இருக்கட்டும், சினிமா விட்டுட்டு வெளியெல்லாம் இருக்கட்டும். இது ஒரு காரணம். இன்னொன்று என்னென்னு காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு 10 வருஷம் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ எல்லாருமே நயன்தாரா ஆயிட முடியாது. 20 வருஷமாக 25 வருஷமாக இருக்கிறாங்க, த்ரிஷா நயன்தாரா ஆயிட முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அதுவும் இவங்களுக்குலாம் வந்து நீங்கள் த்ரிஷாவை இந்த லிஸ்ட்டை சொல்ல முடியாது. நயன்தாராலாம் வந்து கேப்பே இல்லாமல் வந்துட்டு இருக்காங்க. த்ரிஷாலாம் பெரிய ஒரு லாங் கேப் கொடுத்து தான் வந்திருக்காங்க. ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஒரு 30 வயசு தாண்டி போயிடுச்சு, ஒரு 10 வருஷம் ஃபீல்டில் இருந்துட்டோம், இவ்வளோ வந்து நம்ம படங்கள் நடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து படங்கள் குறையும் போது இந்த பீக்கில் இருக்கும் போதே நம்ம வந்து ஏதாவது ஒரு நல்ல துணையை தேடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நடிகைகள்கிட்ட இந்த அவேர்னஸ் வந்துருக்கு. இல்லைன்னா ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நான் ஒரு அவங்க என்ன ஆகுவான்னு கேட்டிங்கன்னா, நான் நினைக்கிறேன், நான் எதிர்பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வாழ்க்கையே இல்லாமல் போயிடும். அப்படி நடந்திருக்கு, உண்மையாக இருக்குது. சில பேர் சொல்ல விரும்பல, நடந்திருக்கு. அப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் தரமாக இல்லை 3ஆம் தரமாக ஏதோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு வாழ்க்கை துணை வேணும்னு இருக்கா, அப்படி போயிடுறாங்க. பட் பீக்கில் இருக்கும்போது இல்லை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி பண்ணும்போது கேட்டினா சரியான துணை கிடைக்கும், கரெக்டான வயசுலேயும் கிடைக்கும். அவங்களுக்குன்னு பிள்ளைகள், இப்போ முன்னாடினா வந்து நடிகைன்னா அவங்களுக்குலாம் பிள்ளைகள்லாம் கிடையாதுப்பா, ஏதோ ஒன்று நடிச்ச வரைக்கும் நடித்தா அதுக்கப்புறம் போயிட்டாங்க. பல பேர் வந்து வாழ்க்கையெல்லாம் போயிட்டாங்க. பெற்றோர்களை ஏமாற்றின கதைலாம் இருக்குது, இல்லை சுற்றத்தார் ஏமாற்றின கதை இருக்குது, மேனேஜருக்கு ஆட்டையை போட்ட கதை இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. அப்போது அவங்க கரெக்டான இல்லை ஒரு லைஃப் பார்ட்னர் வந்து அந்த பீக்கில் இருக்கும்போதே தேடிக்கிறாங்க. ஆனால் ஃபீல்ட் அவுட் ஆகுறாங்கன்றதை உணர்றாங்க. அப்படி தான் இந்த சாட்சியோட இதுவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இவங்களும் வந்து கீர்த்தி சுரேஷ் மாதிரி கிட்டத்தட்ட 15 வருஷமா நாங்கள் நண்பர்களாக இருந்தோம். அதுக்கப்புறம் தான் திருமணத்தை முடிஞ்சது. எங்களுக்கே திடீர் திருமணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
திடீர் திருமணம்லாம் அதெல்லாம் வந்து கதை, ஏன்னா அதெல்லாம் சும்மா திடீர் திருமணம்லாம் கிடையாது. அவங்க வந்து இதை நான் சொன்னேன், இதுதான் உண்மையான விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி வந்து நிறைய உதாரணங்கள், முன் உதாரணங்கள் நிறைய இருக்குது. பல மூத்த நடிகைகள்லாம் வந்து இப்போ சமீபத்தில் கூட ஒரு இயக்குனர் இறந்தார் இல்லையா, அவரும் வந்து ஒரு மூத்த நடிகையோட தொடர்பு வந்து அவங்க சொத்தையெல்லாம் ஆட்டையை போட்டு கடைசியில் அவரும் இறந்து போயிட்டார். இப்போ சமீபத்தில் இறந்து போனவரை பற்றி பேச வேணாம், சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து துரோகம் இழைக்கப்பட்டு பாதிக்கப்படக்கூடிய நடிகைகள் நிறைய இருக்கிறாங்க. நடிகைகள் தான் நான் சொல்வேன். ஏமாத்துறவன் நடிகராக இருக்கிறான், ஏமாறக்கூடிய நடிகர்கள் இயக்குநர்களும் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருக்க தான் செய்கிறாங்க, ரெண்டு தரப்புலையும் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் நடிகைகள் தான் வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இல்லாமல், அவங்களுக்குன்னு ஒரு பிள்ளைகள் இல்லாமல், வாரிசு இல்லாமல் போயிடுறாங்க, வாழ்க்கை சூன்யமாயிடுது. அந்த வகையில் வந்து இந்த மாதிரி திருமணம் பண்ணிக்கிறது கரெக்டு தான் நான் நினைக்கிறேன். பட் என்னென்னா, இது வந்து இன் ஃப்யூச்சரில் வந்து இவங்க பிரியாமல் இருக்கணும். இந்த டைவர்ஸ்ன்றதே சினிமா ஃபீல்டுலேயே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டைவர்ஸே இவங்க தான் கண்டுபிடிச்ச மாதிரி ஆயிடுது, பெரிய பேசும் பொருளாக ஆகுது. சராசரியாக எல்லார் வாழ்க்கையிலும் இருக்குது விவாகரத்துன்றது. அப்படி தான் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கணும். ஆனால் இங்கே பெரும்பான்மையாக வந்து கேட்டிங்கன்னா நடிகைகள் வந்து பெரும்பாலும் என்னென்னா விவாகரத்தை இவங்க தான் வந்து கண்டுபிடிச்ச மாதிரி ஆயிடுது. ஸோ அதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இவர் கூட நான் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், ஒரு இவரோட ஒரு 5 பேர்கிட்ட இருந்தேன், ஆந்திராவில் ஒரு 5 பேர்கிட்ட இருந்தேன், கேரளாவில் ஒரு 10 பேர்கிட்ட இருந்தேன் அப்படின்னு சொல்கிற அது அந்த மாதிரியான வாழ்க்கை இல்லாமல், ஒருத்தர் நான் லவ் பண்ணேன் 15 வருஷமாக, இப்போ சொன்னாங்கல்ல கீர்த்தி சுரேஷ், அது உண்மையாக பொய்யோ தெரியாது, ஒரு 15 வருஷமாக நான் லவ் பண்ணேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்து ஒருத்தரே லவ் பண்ணி அவங்க லைஃப் பார்ட்னராக வந்து அமைச்சிக்கிறதுன்றது நல்ல சேஃப், அது நடிகைகளுக்கு பாதுகாப்பு.
ஸோ இப்போ அவரை பற்றி ஏதாவது விவரங்கள் தெரிய வந்திருக்கா சார்? ஏன்னா அவர் கண்டிப்பாக ஏதாவது பிஸ்னஸ் மேனாக இருப்பார் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறோம்.
இருக்கலாமா? ஆனால் நம்ம தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்லக்கூடாது. இனிமேல் தானே வந்திருக்கிற, இனிமேல் அந்த ஆய்வுலாம் நடக்கும், அது ஆராய்ச்சிலாம் பண்ணுவாங்க. பட் இன்னும் இந்த டீட்டெயிலாம் அவங்க சொன்னால் தானே தெரியும். முதல்ல வந்து கீர்த்தி சுரேஷ் அதை சொல்லவே இல்லை. அப்படி சொன்னால் என்ன ஆகிடும்னா, இவருக்கு வந்து பெரிய பிஸ்னஸ் மேனு, பல ஆயிரம் கோடி சொத்து இருக்குது, அந்த சொத்துக்காக தான் இவங்க வந்து போட்டாங்க. நானே சொல்லியிருக்கிறேன் கடந்த காலத்து அந்த நடிகைகள்லாம் அந்த தொழிலதிபர் இழுச்ச வாங்க எங்கே தான் கிடைக்கிறானுங்க அப்படின்னு கூட நான் பேசியிருக்கேன். ஸோ எதுக்காகன்னா பல நடிகைகள் வந்து சினிமாவுக்கு தொடர்பு இல்லாத தொழிலதிபர்களை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ராதா கூட போகிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பல பேர் ஹோட்டல் பிஸ்னஸில் இருக்கவங்க பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி பல பேர் எப்படியோ நல்லா இருந்தால் சரி. ஆனால் பட் இவங்களுக்கு வந்து இன்னும் டீட்டெயில் வந்து இன்னும் தெரியல. ஆனாலும் சாதாரணமாக நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டால், இவங்க சாதாரண நபர்கள்லாம் ஏதோ ரோட்டில் போகிறவன், ஒரு குமஸ்தாவாக இருக்கிறவன், இல்லை ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு பேங்க்கில் ஒரு மேனேஜராக இருக்கிறவன் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. இவங்கெல்லாம் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு வந்து இவங்க காதலே அப்படி தான் வரும். தொழிலதிபர்களாக தேடி தான் வரும் காதல். சாதாரண வந்து ஏப்ப சாப்பையெல்லாம் இவங்க பண்ணிக்க மாட்டாங்க. பொதுவாக நான் சொல்கிறேன், இவங்களும் நான் சொல்கிறேன், எல்லாருமே கேட்டால் ஏதாவது வந்து ஒரு ஒரு புளிய மரமாக பார்த்து தான் பிடிப்பாங்க தவிர முருங்கை மரத்தை பிடிச்சின்னு தொங்க மாட்டாங்க. இல்லை யாராவது காட்டுங்க நீங்கள் பிரபலமான நடிகை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு அட்டண்டரை கல்யாணம் பண்ணிட்டாங்க, இல்லை ஒரு கிளர்க்கை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இல்லை ஒரு சூப்பரண்டை கல்யாணம் பண்ணி சொல்லுங்கள் பார்க்கலாம். இல்லை, எல்லாருமே வந்து கேட்டால் தொழிலதிபர் இந்த மாதிரி நபர்கள் தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லைனாலும் ஏதோ ஒரு அளவுக்கு வசதியாக தான் இருப்பார் கண்டிப்பாக, நிச்சயமாக.
நிறைய விஷயங்களை நீ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.